அடுத்ததாக கடைசியாக இந்த கல்வியோடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்னொன்றையும் சொல்லுகிறேன் நம்ம சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் நமது பிள்ளைகளுடைய சிந்தனையில ஏற்று ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கல்வி என்று படிக்கிறமே இதுல எழுபத்தஞ்சு சதவீதமானவைகள் மார்க்கம் அங்கீகரிக்காதவைகள் ஆனா நம்ம ஒரு சிஸ்டத்துக்காக ஒரு சிலபஸுக்காக ஒரு தொழிலுக்காக அந்த பாதையில் என்ன செய்யறோம் போறோம் மற்றபடி இன்னும் இலங்கை இன்னும் ஒரு பத்து இருபது வருடங்கள்ல நம்ம அருவறுக்கத்தக்க நம்மை ஏற்றுக்கொள்ளாத எங்கள் கலாச்சாரம் அங்கீகரிக்காத கல்வி முறைகளை சந்திக்கும் அதை நீங்கள் பார்த்துங்க இருபது வருஷமெல்லாம் கூடுதல் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள என்ன செய்யும் சந்திக்கும் இந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இங்கே மட்டுமல்ல உலகத்தில் எல்லா இடத்துலையும் மார்க்கம் என்று தழுவி இருக்கக்கூடிய இடங்களை தவிர இருக்கக்கூடிய எல்லா கல்வி முறைகளும் நமது மார்க்கத்தை அப்படியே கடத்தி எடுத்துட்டு போகக்கூடிய அமைப்பிலான சிலபஸ்களை தான் படிச்சுட்டு இருக்கிறோம் ஆனால் புள்ள எப்படி படிக்குதுன்னா வகி மாதிரி படிச்சுட்டீங்க சிலபஸில் ஒன்று எழுதப்பட்டால் அது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை என்ற அடிப்படையில் பிள்ளைகள் என்ன செய்கிறது படித்து கொண்டிருக்கிறது ஆனால் நிறைய விஷயங்கள் மார்க்கத்துக்கு முரணான சிந்தனைக்கு முரணான பொருத்தமில்லாத போலியான தேவையில்லாத சப்ஜெக்ட்டுகளும் நிறைய என்ன உண்டு என்பதில் எல்லின் முனை அளவிலும் சந்தேகமில்லை இல்லை அடுத்தது இந்த பாடங்கள் எல்லாமே நம்மையும் மார்க்கத்தையும் பிரிக்கின்ற அமைப்பில் தான் இந்த பாடங்கள் எல்லாம் என்ன செய்யுது இருக்குது நீங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்லுங்கள் உலக தலைவர்கள் மூணு பேர் பேரை சொல்லு உலகத்தை ஆண்ட மூணு பேர் உலகத்தில் சர்வதேச தாக்கம் செலுத்திய மூணு பேரோட பேரை சொல்லு அப்படி என்று சொன்னால் அந்த புள்ள ஏதாவது ஒன்று சொல்ல அலெக்சாண்டர் என்றும் அல்லது எனது நெப்போலியன் என்று சொல்லுவாள் அல்ல இப்படி ஏதாவது ஒரு தலைப்பில் ஒரு பேரை சொல்லுவான் மார்க்க உலகத்தில் அதாவது மார்க்கத்துடைய தலைவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்துடைய தலைவர்கள் சொன்னால் அபூபக்கர்லாம்னு உமர் ரதிலாம் உஸ்மான் ரவிலாம் சொல்லுவான் இந்த மூணு பேரும் சந்திரமண்டத்துல இருந்தாங்க இந்த மூணு பேரும் அபூபக்கர்லாம் உமர் சந்திர சந்திரமண்டத்தில் இருந்தாங்க இந்த உலகத்தில் தான் இருந்தாங்க அவங்க உலகத்தில் தாக்கம் செலுத்தலையா தாக்கம் செலுத்தினாங்க மாவியார் ரதியெல்லாம் உமர் பின் அப்துல் அசீஸ் அப்பாசி அஹ்லாபத் உமையா அஹ்லாபத் உஸ்மானி அஹ்லாபத் எல்லாம் உலகத்தை ஆண்டு அமைப்பு ஆனால் அவன் இஸ்லாம் புத்தகத்தெலாம் படிப்பாங்க அது எதில் படிப்பா மார்க்க புத்தகம் இஸ்லாம் புத்தகம் அதில் படிப்பான் இதை உலக விஷயத்தில் படிப்பான் ஆனால் அதுவும் உலக விஷயம் தானே ஆயிரத்தி நானூறு வருஷங்களாக ஆண்ட சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் மத்திய ஆசியாவிலிருந்து ஆப்பிரிக் தென் ஆப்பிரிக்கா அதுபோல என்ன ஸ்பெயின் வரைக்கும் ஆண்ட சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் அந்த மாதிரி ஒரு சமுதாயம் உலகத்தில் ஆடல அவ்வளோ பரந்த நிலப்பரப்ப ஆயிரத்தி நானூறு வருடங்களாக ஆண்ட சிலபஸ் இதில் படிக்கிறோம் இஸ்லாமிய புத்தகம் பாடம் எத்தனாவது பாடம் பதினோராவது பாடம் ஒன்பதாவது பாடம் அது அரவாசல வெள்ளடிச்சு அனுப்பி விட்டுருவாங்க சரியா அதை அனுப்பி விட்டுருவாங்க அதுல தான் நம்ம பிள்ளைகள் அதை படிக்குது ஆனால் உலகத் தலைவர்கள் யார் அலெக்சாண்டர் இந்த மாதிரியான அப்படி இப்படி விளங்கிட்டா இந்த மாதிரியான விஷயங்கள் பிள்ளை கூட்டப்படுது அப்படின்றா நமக்கே தெரியுது நம்ம பிரித்து வச்சுக்கிறோம் சட்டப்படி பார்த்தா ஹிஸ்டரி புக்கில் இது வரணும் அபுபக்கர் ரதினா வரணும் உமர் ரதியால் வரணும் மாவியார் ரதியெல்லாம் வரணும் உமர் பின் அப்துல் அசீஸ் வரணும் விளங்கிட்டா அதே போல என்ன அப்துல் ஹமீத் வரணும் அப்துல் மஜீத் வரணும் இவங்கெல்லாம் வரணும் ஏன்னா அவங்க உலகத்தை ஆண்டு தீர்மானித்த மிக முக்கியமான தலைவர்கள் உண்டு ஆனால் அதை நாங்கள் அதில் படிக்கிறது இல்லை காரணம் எங்கள சிலபஸ் வேற பிள்ளைகளுடைய சிந்தனையே வேற தான் மிம்பரில் பயான் எப்படி கேட்போம் ஆதமலை இஸ்லாம் முதல் மனிதர் அவருக்கு எல்லாம் பெயர்களை எல்லாம் கற்பித்தான் நூகோலஸ்லாம் கப்பல் கட்டினான்னு மெம்பரில் படிச்சிடும் ஸ்கூல் புத்தகத்தில் சூட்டாடு கல்வி வரலாறு கல்வி இப்போ என்ன பேர் தெரியாது அதிலெல்லாம் எப்படி வருமாட்டா மனிதன் ஆரம்பமாக என்ன குகைக்குள்ளே இருந்தான் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கல்லை தட்டி நெருப்பு வந்தான் இந்த மனுஷன் யார் அந்த மனுஷன் யார் ஆதமலேஸ்லாம் யார் இந்த குகைக்குள்ளேருந்து வந்தவன் யார் இது எங்கே படிச்சுட்டு இருக்கிறோம் அப்போ இது என்ன இது இஸ்லாம் புக்கில் படிக்கிறோம் அதை வந்து உலக சிலபஸில் படிக்கிறோம் ரெண்டும் உலகத்தில் தான் இங்கிது அப்போ யார் முதல் மனிதன் குகைவாசியாக இவனா இவரா ஆதமலை இஸ்லாமா அப்படி என்றால் இஸ்லாம் எங்களுக்கு தரக்கூடிய வரலாறு சிறப்பான மனித சமுதாயத்துடைய கண்ணியமான வரலாறு ஆதமலை இஸ்லாத்திலிருந்து கல்வியோடு படிப்போடு இந்த உலகத்துக்கு வாராரு அதுக்கப்புறம் நூஹால் இஸ்லாம் போன்றவர்கள் கப்பல் கட்டி அந்த சமுதாயத்தில் நாகரிகத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சியிலேயும் மேலுக்கு இருக்கிறாரு இந்த மாதிரி இடத்த இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருது இந்த சிலபஸ்ல என்ன நினைக்க குகைக்குள் எதிர்த்து நெருப்பு தெரியாம கல்லை தட்டிக்கண்டு துண்டை கட்டிக்கண்டு ஒரு மனிதர் வாழ்ந்தார் இதே படிக்கிறான் அதே படிக்கிறான் இது அது இப்படி எப்படி இருக்கும் இதுதான் எங்களுடைய உண்டு இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் அவனுடைய வரலாறு என்றும் அவனுடைய சிலபஸ் என்றும் இந்த குழந்தைகளும் பிள்ளைகளும் படித்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள் அதுல பெரிய கவனம் என்ன செய்யல செலுத்துவதில்லை இன்றைக்கு எப்படி பிள்ளைகளுடைய அதிகமான முறை மாறிட்டேண்டா தொழுகின்ற நாஸ்திகனா தொழுகின்ற நாசிகனா தொழுகிறா எல்லாம் இருக்குது ஆனா உள்ளுக்க கோர் ஃபுல்லாவே இந்த சிலபஸாக என்ன செய்யுது அவசரமாக காலையில் முஸ்லீமாகவும் மாலையில் காவிராகவும் மாறக்கூடிய அமைப்பிலான ஒரு முறைக்கு என்ன செய்கிறான் மாறிக்கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம்